St.Clelia பார்பியேரியின் கதை இது.
1847ஆம் ஆண்டு மே 13ஆம் தேதி இத்தாலி நாட்டின் புட்ரியே என்ற சிறிய கிராமத்தில் ஒரு பெண் குழந்தை பிறந்தாள்.
அவர் பெயர் செலிலா பார்பியேரி.
குடும்பத்தினர் அன்புடன் அவரை செலியா என்று அழைத்தனர். செலியா ஒரு ஏழ்மை ஆனாலும் கடவுளின் பயம் நிறைந்த குடும்பத்தில் வளர்ந்தார். சிறு வயதிலேயே அவர் மிகவும் எளிமையானவர், சந்தோஷமாக இருப்பவர், பிரார்த்தனைக்கு விருப்பமுடையவர். அவரின் தாயார் சிறிய வயதிலிருந்தே கடவுளின் அன்பையும் கருணையையும் அவருக்கு விதைத்தார். செலியா குழந்தையாக இருந்தபோது நோயாளிகளை சந்தித்து ஆறுதல் கூறுவார், ஏழைகளுக்கு உதவி செய்வார், தன்னை விட சிறிய குழந்தைகளுக்கு இயேசுவின் கதைகளை சொல்லித் தருவார். அவர் 8 வயதில் இருந்தபோதே ஒரு விசேஷமான அழைப்பு அவருடைய உள்ளத்தில் உதித்தது. அது தன் முழு வாழ்க்கையும் இயேசுவுக்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்ற கடவுளின் அழைப்பு. இளமையிலேயே கிராமத்து குழந்தைகளுக்கு கடவுள் கற்றுத் தருவது கேட்டிசம் என்று சொல்லப்படும் விசுவாச பாடங்களை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். அவர் சொல்வது எளிமையாக இருந்தாலும் கிராமத்து மக்களின் மனங்களை தொட்டது. 1868ஆம் ஆண்டு அவர் மரியா அன்னை சகோதரிகள் என்ற சிறிய துறவியர் குழுவை ஆரம்பித்தார். அந்த குழுவின் நோக்கம் கிறிஸ்தவ விசுவாசத்தை கற்றுத்தருவது, ஏழைகளுக்கும் குழந்தைகளுக்கும் சேவை செய்வது. ஆனால் செலியா ஆரோக்கியமாக இல்லை. இளமையிலிருந்தே உடல் பலவீனம் அதிகரித்தது. அதற்குள்ளும் அவர் எப்போதும் சிரித்த முகத்துடன் கடவுளின் அன்பில் வாழ்ந்தார். அவர் மிகவும் அழகாக பல பாடல்களையும் பாடினார். 1870ஆம் ஆண்டு ஜூலை 20ஆம் தேதி அவர் வயது 23 மட்டுமே இருக்கும்போது கடவுளின் அருகே அழைக்கப்பட்டார். செலியா தனது குறுகிய வாழ்நாளில் கடவுளுக்காக வாழ்ந்து அன்பினால் மற்றவர்களை உயர்த்தலாம் என்பதை அனைவருக்கும் எடுத்துக்காட்டினார். அவர் இறந்து பல வருடங்கள் ஆன பின்பும் பல மக்களால் அவரின் குரல் கேட்கப்பட்டது என்ற சான்று உள்ளது. எனவே போப்பாண்டவர் 6 இதனை கருத்தில் கொண்டு அவரை புனிதராக அறிவித்தார். அவர் இறந்து பல வருடங்கள் ஆன பின்பும் இன்னும் சில மக்களால் அவரின் குரலையும் பாட்டையும் கேட்க முடிகிறது என்று சொல்கிறார்கள். ஆமேன்.